நடிகையா வந்துட்டீங்க, உங்களை பற்றி பேசித்தானே ஆகணும்.
ம்.
நீங்கள் எங்கேயோ திருவிழாவில் பிறந்து நீங்கள் அங்கேயே வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை பற்றி நாங்கள் எதுக்கு பேச போகிறோம்?
ம்.
நடிகர் நடிகைகளை பற்றி பேசுகிற ஒரு சேனல், அதுலேயும் நாகரிகத்தோடு பேசுகிற ஒரு சேனல்.
ம்.
நாங்கள் ரொம்ப அநாகரிகமாக வீட்டு அடுப்பங்கரையில் போய் அல்லது பெட்ரூமில் போய் கதவை தட்டி பேசுகிற சேனல் எங்களுக்கு கிடையாது.
ம்.
பல சம்பவங்களை நான் வெளியில் சொல்லாமல் வச்சுருக்கேன்.
ம். ம்.
நிஜமாக சொன்னோம்னா அது ஒரு பெரிய பூகம்பமாக மாறும். என் வீடியோ போட்டு தான் இவங்க சம்பாதிக்கிறாங்க.
ம்.
50 வீடியோக்கள்ல 45 வீடியோ என் வீடியோ தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
நீங்க நாளையிலேருந்து 10 நாளைக்கு நயன்தாரா வீடியோ போடுங்க, இந்த மாசம் எல்லாருக்கும் போனஸ் கொடுத்துரு போடுறீங்களா?
ம். ம்.
எங்கேயாவது பாக்குறாங்களா? நயன்தாரா டைட்டில் வச்சாலே அந்த வீடியோ கம்மியாக தான் போகும்.
ம்.
ஜிபி முத்துக்கு இருக்கிற மரியாதை கூட இன்னைக்கு நயன்தாராவுக்கு இல்லைங்கிறது தான் உண்மை.
இப்போ ஏதோ தனுஷ் வந்து காசுக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு, இல்லை நயன்தாரா வந்து காசுக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு, இதை வச்சு நீங்க தான் அதிகமா சம்பாரிச்சீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்களா சார்?
இதன் பின்னணியில் இருக்கிற உண்மையான காரணத்தை இவனுங்க சொல்றானுங்களே.
ம்.
அதுக்கப்புறம் அந்த என்ஓசியை அவங்க எப்படி குறுக்கு வழியில் வாங்க ட்ரை பண்ணாங்க. ஸ்ரேயாஸ்னு தனுஷுடைய மேனேஜருக்கு ரொம்ப கேஷுவலா விக்னேஷ் சிவன் போன் பண்ணி அதை எப்படி வாங்க முயற்சி பண்ணாருங்கிறத அப்பட்டமா சொல்றோம்.
ம்.
அந்த ஆத்திரம் அவங்களுக்கு இருக்கு.
இந்த லேடி ஸ்டார் இந்த பட்டம் வந்து போடாதீங்க நிறைய ப்ரொடியூசர் கிட்ட சொல்றேன் நான், அவங்க தான் வாண்டடா போடுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அவங்கள வைத்து படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் அந்த அக்ரிமெண்ட்டை வேணா நான் தரவேன்னு கேட்குறேன். நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேங்கிறது ஒரு கிளாஸாக போடுறாங்க. அடுத்து என்னை டைட்டிலில் லேடி சூப்பர் ஸ்டார் நீங்கள் குறிப்பிடணும் அப்படிங்கிறத ஒரு கிளாஸாக போடுறாங்க. அவங்க நடித்த படங்களுடைய அக்ரிமெண்ட்டை வெளியிட சொல்லுங்க.
இப்போ நயன்தாராக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க
இல்லை, அவங்க ஒரு நீண்ட காலமாகவே நம்மளை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க. சந்திக்கணும்னா என்ன, நம்மளை ஆஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம அதை விரும்புகிற ஆட்கள் கிடையாது. இப்போ ஒருவேளை நம்ம வந்து அதுக்கு ஆசைப்பட்டிருந்தோம்னா என்னைக்கே போய் தலையை சொரிஞ்சிட்டு ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து அமைதியாக இருந்திருக்கோம்.
ம்.
நம்ம அப்படி இல்லையா?
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் valaipechu Anthanan sir அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை நயன்தாரா சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தாங்க. அதில் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது சார், இப்போ வலைபேச்சு ரசிகர்களும் என்ன தப்பாக எடுத்துக்கூடாது. அதில் அவங்க சொல்றது என்னன்னா, 3 குரங்குங்களை வந்து சொல்றாங்க. ஒரு குரங்கு வந்து நல்லதை மட்டுமே பார்க்கும், நல்லதை மட்டும் கேட்கும், நல்லதை மட்டும் பேசும்னு சொல்றாங்க. ஆனால் அப்படியே உங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணி சொல்லும் போது ஆப்போசிட்டா சொல்றாங்க. இந்த 3 குரங்குல வந்து கெட்டதை மட்டுமே பேசும், கெட்டதை மட்டுமே கேட்கும், கெட்டதை மட்டும் பார்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவங்கள பற்றி நான் நிறைய பாசிட்டிவாக பேசியிருக்கேன்.
என்ன பிரச்சனை இது?
ஒருவேளை அதெல்லாம் கெட்டதுன்னு அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. என்னை பற்றி நீ எப்படி பாசிட்டிவாக பேசலாம், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லையேன்னு அவங்க ஒருவேளை என்கிட்ட சொல்கிறாங்க போல இருக்கு.
ம்.
பட்டு அவங்க அந்த குரங்குன்னு சொன்ன வார்த்தையை வந்து தவிர்த்திருக்கலாம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எவ்வளோ கோபத்தில் இருந்தாங்க. இந்த வார்த்தையே ஒருவேளை அவங்களுக்கு சாஃப்டாக இருந்திருக்கலாம். ஒருவேளை கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு எங்களை பற்றி கேட்டிங்கன்னா கெட்ட வார்த்தைகளை கூட அவங்க பயன்படுத்தியிருக்கலாம், நமக்கு தெரியாது. ரொம்ப சாஃப்டாக குரங்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நெருப்பு நெருப்புன்னு சொல்லிட்டா உடனே சுற்ற போதா என்ன, அது கிடையாது. ஆனால் ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க அவங்கள வந்து இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதற்கு முன்னாடி அதை ரொம்ப யோசிக்கணும். இப்போ நீங்கள் என்னுடைய நண்பர், நீங்களே இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு அவ்வளோ யோசிக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் மீது நம்ம சம்பந்தமே இல்லாமல் சொல்கிறோமே அப்படின்னு அவங்க நினைக்கணும். இன்னொன்று, ஒரு சினிமா சேனல், சினிமா செய்திகளை சொல்லுகிற சேனல் சினிமா சார்ந்தவர்களை தான் பேசும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தான் பேசும். நயன்தாராவை பற்றி நாங்கள் பேசலைன்னா தான் அவங்க வருத்தப்படணும் இல்லையா? இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை கண்டுக்காமல் போகிறது இந்த தயாரிப்பாளருக்கே பெரிய வருத்தத்தை கொடுக்கும். ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு. நீ கடந்து போகிறதுங்கிறது என்னை அவமானப்படுத்துகிற மாதிரின்னு பல தயாரிப்பாளர்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது. ஒரு நடிகையை பற்றி நீங்கள் பேசாமலே ஒரு சேனல் நடத்துனீங்கன்னா அந்த நடிகை ஒர்த்து இல்லைன்னு அர்த்தம். அப்போ நம்மளை பற்றி அவங்க பேசுகிறாங்கங்கிறத அவங்க முதல்ல சந்தோஷப்படணும். இன்னொன்று வந்து அவங்க சொல்கிறதுல பெரிய தவறு என்ன அப்படின்னா, என் வீடியோ போட்டு தான் இவங்க சம்பாதிக்கிறாங்க, 50 வீடியோக்களில் 45 வீடியோ என் வீடியோ தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் நாளையிலேருந்து 10 நாளைக்கு நயன்தாரா வீடியோ போடுங்க, இந்த மாதம் எல்லாருக்கும் போனஸ் கொடுத்துடலாம். போடுறீங்களா? எங்கேயாவது பார்க்குறாங்களா? நயன்தாரா டைட்டில் வச்சாலே அந்த வீடியோ கம்மியாக தான் போகும். இது இந்த அடிப்படை உண்மை கூட அவங்களுக்கு தெரியல. அவங்கள அவங்க வந்து ரொம்ப சுப்பீரியராக அவங்களுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அவங்க நிகழ்காலத்துக்கு வரணும். ஒரு ஜிபி முத்துக்கு இருக்கிற மரியாதை கூட இன்னைக்கு நயன்தாராவுக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. அதை முதல்ல அவங்க புரியணும்.
சரி, இப்போ ஆனால் இப்போ கடந்த சில நாளுக்கு முன்னே இந்த தனுஷ் நயன்தாரா பிரச்சனை போயிட்டு இருந்தல சார். இப்போ ஏதோ தனுஷ் வந்து காசுக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு, இல்லை நயன்தாரா வந்து காசுக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு, ஒரு விவாதம் வந்து போயிட்டு இருந்து இதை வச்சு நீங்க தான் அதிகமா சம்பாரிச்சீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்களே சார், எப்படி
ஆக்சுவலாக அது ஒரு இஷ்யூ. அந்த இஷ்யூ பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன்னா அதில் வந்து நிறைய உண்மைகளை வெளியில் கொண்டு வந்து நாங்கள் தான். இன்னொன்று, நயன்தாராவினுடைய அந்த திருமண வீடியோ நெட்ஃப்ளிக்ஸில் வராமல் போனதற்கு காரணம் தனுஷ் தாங்கிற தகவலை 3 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொன்னோம். ஏன் வந்து இது 2 வருஷமாக வராமல் இருக்குது, அதுக்கு காரணம் தனுஷ் தான். இவர் என்ஓசி கொடுக்கறதுக்காக நயன்தாரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் இவர் கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிற தகவலை முதன் முதல் சொன்னது நாம தான். அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்? ஒரு ரகசியத்தை நாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். பல பேர் வந்து இது எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இதன் பின்னணியில் இருக்கிற உண்மையான காரணத்தை இவனுங்க சொல்கிறானுங்களே, அந்த ஆத்திரம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த என்ஓசியை அவங்க எப்படி குறுக்கு வழியில் வாங்க ட்ரை பண்ணாங்க, ஸ்ரேயாஸ்னு தனுஷுடைய மேனேஜருக்கு ரொம்ப கேஷுவலாக விக்னேஷ் சிவன் ஃபோன் பண்ணி அதை எப்படி வாங்க முயற்சி பண்ணாருங்கிறத அப்பட்டமாக சொல்கிறோம்.
ம்.
அதை குறித்து அவங்களுக்கு கோபம் வருது.
ம்.
அப்புறம் அந்த வீடியோ வந்து, அதாவது இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் எந்த வகையிலும் சுவாரஸ்யம் இல்லாத ஒரு டாக்குமெண்ட்ரி, அதில் வந்து எதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாகவே இல்லை அப்படிங்கிறத ஒரு விமர்சனமாக சொல்கிறோம்.
ம். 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 ம்.
அதில் கோவப்படுறாங்க.
ம்.
இதெல்லாம் சொல்லி நம்ம எங்கே சம்பாரிச்சோம்? மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நம்ம சொன்னோம். இன்னொன்று, ஒரு வீடியோ நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ வராமல் போனதற்கு என்ன காரணங்கிறத இந்த மக்கள்கிட்ட சொல்கிறோம்.
ம்.
சொல்லித்தானே ஆகணும். நீங்கள் லைம்லைட்டுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் நடிகையாக வந்துட்டீங்க, உங்களை பற்றி பேசித்தானே ஆகணும்.
ம். ம்.
நீங்கள் எங்கேயோ திருவிழாவில் பிறந்து நீங்கள் அங்கேயே வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களை பற்றி நாங்கள் எதுக்கு பேச போகிறோம்?
ம். ம்.
நடிகர் நடிகைகளை பற்றி பேசுகிற ஒரு சேனல், அதுலேயும் நாகரிகத்தோடு பேசுகிற ஒரு சேனல்.
ம். ம்.
நாங்கள் ரொம்ப அநாகரிகமாக வீட்டு அடுப்பங்கரையில் போய் அல்லது பெட்ரூமில் போய் கதவை தட்டி பேசுகிற சேனல் எங்களுக்கு கிடையாது.
ம். ம்.
ஸோ அப்படி ஒரு கருத்தை நாகரிகமாக நாங்கள் முன்வைக்கும் பொழுது அதே நாகரிகத்தோடு நீங்கள் பேசுகிறது தானே சரியாக இருக்கும்.
இப்போ எனக்கு தெரியும் சார், இப்போ நயன்தாரா மேம் பற்றி பேசும்போது நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பீங்க, என் கூட தான் சொல்லும்போது ஒரு ஃப்ளட்டோ இல்லை புயலோ வந்து அதுக்கு நிவாரணமாக வந்து நிறைய காசு வந்து நயன்தாரா கொடுத்தாங்க அப்படி விஷயத்த சொல்லியிருப்பீங்க.
ம் ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்தில் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு, அதுக்கு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருக்குலாம் பைக் ஏதோ வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தேன் இப்போ நம்ம நேர்காணல் எடுக்கும்போது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்து பேசுறாங்க அப்படின்னு உங்க மேல சொல்றாங்களே சார், அது
அதாவது சினிமாவில் வந்துங்க ஒளிவு மறைவுங்கிறதே கிடையாது.
ம்.
ரெண்டு பேருக்குள்ளே நடந்ததுன்னா கூட ஓரளவுக்கு அதை நீங்கள் வந்து காப்பாற்றிடலாம்.
ம். ம்.
மூணாவதாக ஒரு ஆள் அங்கே இருந்தாருன்னா அது நிச்சயமாக வெளி உலகத்துக்கு வந்தே ஆகும்.
ம். ம்.
இன்றைக்கி திரைத்துறையில் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது, ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்கோம்னே நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன்.
ம்.
பல நேரங்களில் ஒரு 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 இடத்துல நடக்கிற சம்பவம் நமக்கு அப்படியே வரும். பல சம்பவங்களை நான் வெளியில் சொல்லாமல் வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
நிஜமாக சொன்னோம்னா அது ஒரு பெரிய பூகம்பமாக மாறும். அவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ அப்படி வந்து நம்ம அதை சொல்லாமல் நாகரிகம் காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் அவங்க பாசிட்டிவாக பண்ணது தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் தனுஷ்ட அவங்க சொல்லி உதவி இயக்குநர்களுக்கு பைக் வாங்கி கொடுத்தாங்கங்கிறது உண்மை, அதை நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அது அவங்களுக்கு பாசிட்டிவான விஷயம்தான். பட் அதையே அவங்க நெகட்டிவாக நினைக்கிறாங்கன்னு தெரியல, இல்லை அதை நினச்சி தான் அவங்க சொன்னாங்களான்னு நமக்கு தெரியல. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
நயன்தாரா குறித்து நிறைய சம்பவங்களை நான் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லி உங்கள்கிட்ட சொன்னது ரெண்டு, இன்னும் பல சேனல்களில் பல மாதிரி நான் அவங்கள பற்றி பாசிட்டிவாலாம் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
ரொம்ப சமீபத்தில் நிகழ்ந்தது அவங்களுக்கு குழந்தை பிறந்தப்போ வந்த பிரச்சனைகள்.
ம். பிறந்த. ம். ம்.
அப்போ இந்த வாடகை தாய் மூலமாக அவங்க குழந்தை பெற்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அங்கே எல்லாருமே கொண்டு வந்து இது ஒரு தவறான முன்னுதாரணம், நாளைக்கு எல்லாருமே அதை பின்பற்றுவாங்கலாம் சொல்லும் பொழுது நான் தான் வந்து அதை அவ்வளோ ஃபைட் பண்ணி எல்லா சேனல்லையும் பேசினேன்.
ம்.
உங்கள் சேனலில் கூட பேசியிருப்பேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். ம்.
ஆல்மோஸ்ட் எல்லா சேனல்லையுமே உட்காந்து நயன்தாராவுக்காக கிட்டத்தட்ட ஒரு கத்தி எடுத்து சுத்தாத குறையாக நான் வந்து அவ்வளோ சண்டை போட்டிருக்கேன்.
ம்.
பட் அதற்கு என்ன ஒரு நன்றி கூட அவங்க குறைந்தபட்சம் சொல்லவே இல்லையே நமக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ இவங்க வந்து என்ன ஒரு யோகிதையில் நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியும்.
இப்போ தனுஷுக்கு ஸ்டாண்ட் எடுத்தனால தான் நயன்தாரா வந்து உங்களை பழி வாங்குறாங்கன்னு சொல்றாங்களே, இப்ப என்ன?
பழி வாங்குறது என்னங்க இருக்குது இதில்? என்ன, அவங்க எங்களை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்காக வந்து நாங்கள் என்ன கடையை மூட்டு கிளம்பிட்டோமா என்ன? அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்க ஒரு கருத்தை சொல்கிறாங்க, அவ்வளோதான். இதில் பழி வாங்குறதெல்லாம் நாங்கள் ஒன்றும் நினைக்கல.
இந்த லேடி ஸ்டார் இந்த பட்டம் வந்து போடாதீங்க நிறைய ப்ரொடியூசர் கிட்ட சொல்றேன், நான் அவங்க தான் வாண்டடா போடுறாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வலைபேச்சில் கூட சொல்லியிருப்பீங்க, இது நயன்தாராவே தான் வாண்டடா பண்றாங்கன்ட்டு. இதுல எது உண்மை சார்? இப்போ நயன்தாரா சொல்றதா இல்ல?
அவங்க இல்லைங்க, அவங்கள வைத்து படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் அந்த அக்ரிமெண்ட்டை வேணா நான் தரவான்னு கேட்குறாரு.
ம் ம் ம்
அந்த அக்ரிமெண்ட்டு அவங்க போடும்பொழுது அது ஒரு கிளாஸாகவே போடுறாங்க. ஆக்சுவலாக நான் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேங்கிறது ஒரு கிளாஸாக போடுறாங்க.
ம் ம்
அடுத்து என்னை டைட்டிலில் லேடி சூப்பர் ஸ்டார் நீங்கள் குறிப்பிடணும் அப்படிங்கிறத ஒரு கிளாஸாக போடுறாங்க.
ம் ம்
அவங்க நடித்த படங்களுடைய அக்ரிமெண்ட்டை வெளியிட சொல்லுங்கள் அவங்க.
ம்
அப்போது படம் எடுத்த ஒருத்தர் சொல்கிறாரு, இதாங்க உண்மை, நீங்கள் பேசுனது தான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. அது நயன்தாரா வந்து நம்ம ஒரு இன்டர்வியூவில் உட்காந்து பொய் பேசுகிறோங்கிறத முதல்ல அவங்க உணரணும். இல்லை உணராமல்லாம் பேசலை, உணர்ந்து தான் பேசுகிறாங்க.
ம்
அவங்களுக்கு என்னன்னா நம்ம பேசுகிறதெல்லாம் இந்த மக்கள் வந்து உண்மைன்னு நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது நம்பாதீங்க, அது உண்மை கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு தானே நம்ம இருக்கோம்.
ம் ம்.
ஆமாம்.
இப்போ நயன்தாரோட அந்த மார்க்கெட் வந்து டவுன் ஆயிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா அந்த லைம் லைட்ல திரும்ப வரலாம், அதனாலும் இதெல்லாம் பண்ண.
ஆனால் ஒரு வகையில் ஒன்று சொல்லலாம். இப்போ அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் போயிருக்கு அவங்களுடைய இன்டர்வியூ.
ம் ம்
ஒருவேளை வலைப்பேச்சை பற்றி அதில் விமர்சனம் பண்ணாமல் இருந்தால் அந்த 3 லட்சம் கூட அது போயிருக்காது.
ம்
அதை நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்
ஏன்னா இப்போ எங்களுடைய பார்வையாளர்கள்னு கான்ஸ்டண்ட்டாக ஒரு 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ இவங்க வலைப்பேச்சை பேசணுன்னே என்ன பேசியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு அங்கே போன கூட்டம் தான் அது.
ம்
அதனால் இவங்களுடைய லட்சணம் இதுதான்.
ம் ம்.
இப்போ இந்த கான்ட்ரவர்சியை அவங்க உருவாக்காமல் இருந்தால் அவங்க வீடியோவே ஒழுங்காக போகாது. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஏதோ அவங்கள பற்றி பேசி சம்பாதிக்கிறோம்னு, அதுதான் ஒரு முரண்பாடாக இருக்குது.
சமீபத்தில் விக்னேஸ்வரன் பற்றி ஒரு நியூஸ் சார். புதுச்சேரியில் போயிட்டு அரசு இடத்த வந்து இது விலைக்கு வாங்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. இந்த ஒரு படத்தில் ஒன்று வரல சார், ஜாவா சுந்தரேசன் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரியல் லைஃப்ல வந்து வாழ்ந்துட்டு வர்றாரு விக்னேஷ் சிவன்.
இல்லைங்க, அவர் வானத்தில் மிதந்துட்டு இருக்காரு. அவருக்கு எங்கே இருக்கோங்கிறது தெரியல. அவர் எதிர்பாராத ஒரு வாழ்க்கை வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு.
ம்
அப்போ அவரை சுற்றி இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படி திரும்பினா ஜூஸை கொடுப்பாங்க, அப்படி காலை நீட்டினா ஷூவை போட்டு விடுவாங்க. அப்படியே அவர் இந்த உலகத்தை நினைக்கிறார்.
ம்
எல்லாருமே நமக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு நிற்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதனுடைய விளைவு தான் பாண்டிச்சேரி மந்திரி வரைக்கும் போயிருக்கு.
ம்
அது ரொம்ப ஒரு விஷயத்தை நம்ம பேச போகும்போது அதனுடைய பின்னணி என்னங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த ஹோட்டல் வந்து தனியாருடையதா அரசாங்கத்துடையதா, இதை போய் நம்ம கேட்டோம்னா அது சரியாக இருக்குமா, இதெல்லாம் முதல்ல ஒரு ஆள் யோசிக்கணும்ல.
ம் ம் ம்
இதை யோசிக்காத ஒரு ஆள் எப்படி டைரக்டராக வந்தாருன்னு எனக்கே பெரிய ஷாக்காக இருக்குது. பட் அது அது நல்ல வேளையாக அது வெளியில் தெரிஞ்சுது.
ஒரு வெளியில் தெரியாமல் போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த பேட்டிக்கும் அதுக்கும் இவங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு இந்த உலகம் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ தெரியும் அவங்க எப்பேற்பட்ட ஆளுன்னு.
இப்போ நயன்தாராக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தீங்க சார். இப்போ அதுக்கப்புறம் உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணாங்களா?
இல்லை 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 இல்லை, கான்டாக்ட் பண்ணல.
ஆனால் இதுக்கு முன்னாடி காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்களா இப்போ அந்த தனுஷ் நயன்தாரா பிரச்சனை இல்லை?
இல்லை, அவங்க ஒரு நீண்ட காலமாகவே நம்மளை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
சந்திக்கணும்னா என்ன, நம்மளை ஆஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
நம்ம அதை விரும்புகிற ஆட்கள் கிடையாது. இப்போ ஒருவேளை நம்ம வந்து அதுக்கு ஆசைப்பட்டிருந்தோம்னா என்றைக்கோ போய் தலையை சொரிஞ்சிட்டு ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து அமைதியாக இருந்திருக்கலாம்.
ம் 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 ம்
நம்ம அப்படி இல்லையா. நம்ம வந்து நம்ம ஒரு செய்தியை வாங்குகிறோம், ரொம்ப சிரமப்பட்டு வாங்குகிறோம், அதை மக்கள்கிட்ட சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்
அதுதான் நம்ம வேலையை தவிர அவர் இவ்வளோ கொடுப்பாரு இவர் அவ்வளோ கொடுப்பாருன்னு போகிற இடத்துலாம் தலையை சொரிஞ்சிட்டு இருந்தோம்னா வலைப்பேச்சுன்னு ஒன்று இல்லாமலே போயிருக்கும்.
ம் ம்.
ஆமாம்.